எல்லாவற்றையும் இழந்து உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பருக்களாலே ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருக்கிற அவனிடத்திலே வந்து அவனுடைய நண்பர்கள் எல்லாம் இவ்விதமாய் பேசுகிறார்கள். ஆனால் யோபு சொல்லுகிறார், கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நெருக்கங்களிலே, நம்முடைய வியாதி நேரங்களிலே, இவ்விதமான இக்கட்டான சூழ்நிலைமையிலே நாம் என்ன சொல்லுகிறோம் என்பதை ஆண்டவர் உற்று கவனிக்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால்தான் யோபுவின் மேல இன்னும் ஆண்டவருக்கு நம்பிக்கை அதிகமாய் வந்தது. யோபுவின் மேல் இன்னும் ஆண்டவர் பாசம் வைத்தார். இன்னும் அவனை இரண்டத்தனையாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தேவன் ஏன் சித்தம் கொண்டார் என்றால், தன்னுடைய இக்கட்டான வேளையிலே, வேதனையான சூழ்நிலைமையிலே, எல்லாவற்றையும் இழந்த நிலைமையிலே அவர் சொன்னார், நிர்வாணியாய் என் தாயின் வயிற்றிலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்பி போவேன். கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.